லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. மத்தேயு 24வது அதிகாரம் 14வது வசனம், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசுங்கப்பா. உம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த வல்லமையான வார்த்தைகள் எங்களை உருவாக்கட்டும், உம்முடைய வருகைக்கு நேராக எங்களை ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, உலகம் எங்கும் இந்த டிசம்பர் மாதம் இயேசுவின் பிறப்பை குறித்து உலகத்தில் பல சபைகளிலும் பல இடங்களில் ஆண்டவருடைய அன்பை குறித்து உலகமெங்கும் பேசி கொண்டிருக்கிற இந்த காலங்களில் இயேசுவின் பிறப்பை குறித்து நம்ம அதிகமாக இந்த காலங்களில் தியானித்து கொண்டிருக்கிறோம். நல்லது, அதை செய்ய வேண்டும். ஆனால் ஒரு வேதனையான காரியம் என்னவென்று சொன்னால், பாருங்க, இன்னைக்கு அநேக நேரங்களில் சபைகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அநேக மெஜாரிட்டி சபைகளில் அதை தான் செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? கேரளுக்கெல்லாம் போவாங்க, இயேசுவின் அன்பை போய் பேசுவாங்க. யாருக்கு பேசுகிறாங்க அப்படின்னா, இயேசுவை அறிந்தவர்களுக்கே செய்வாங்க. இயேசுவை அறிந்த ஜனங்களுக்கு தான் மறுபடியும் அவங்க வீட்டில் கேரள் பாடி அவங்க வீட்டில் நல்லா சாப்பிட்டு காணிக்கெல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இன்னும் அவங்க சர்ச்சில் உள்ள விசுவாசிகள் வீடு தான் போவாங்க. இது வருடம் வருடங்களை நம்ம அதிகமாக பண்ணி பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம், நானும் பாரம்பரிய சபையிலிருந்து ஆண்டவருக்குள்ளே நான் வந்தவன். அதனால் எனக்கு தெரியும், அநேக நாட்கள் அப்படி தான் போவாங்க. பக்கத்தில் ஒரு இயேசுவை அறியாத ஒரு குடும்பம் இருந்தால் கூட அங்கே போக மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவங்க ஏதாவது சொல்லி விடுவாங்க, இல்லை நம்ம எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி போகாமல் இருக்கிற அநேக சபைகளிலிருந்து கேரள் பண்ணும்போது நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் வேத வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது? இந்த கடைசி காலத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி காலத்தில் ஆண்டவராகிய தேவன் ஆண்டவருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகமெங்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த கடைசி காலங்களில் கர்த்தர் விரும்பி கொண்டுதான் ஆண்டவர் பாரப்படுத்தி இன்னைக்கு அநேகரை கர்த்தர் ஒருபுறம் எழுப்பி கொண்டு இருக்கிற இந்த காலத்துல, இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிற காரியம் என்னவென்று சொன்னால், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்று சொன்னால் என்ன? ராஜ்யத்தின் சுவிசேஷம் சிலர் மாற்றி சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? ராஜ்யத்தின் சுவிசேஷம் சொல்றது இனி வரக்கூடிய ராஜ்யத்தை பற்றி, அதாவது வருகை குறித்ததான ஒரு சாட்சியை சொல்லணும், அதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்று சொல்லி, அதாவது ஒரு பாகத்தை மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்று சொன்னால் என்னவென்று சொல்லி மார்க் 1வது அதிகாரத்துல நீங்கள் படித்தால் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜ்யத்தின் சுவிசேஷம் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தது, அவர் உலகத்துல வாழ்ந்தது, அவர் மரித்து உயிரோடு எழும்பினது, அவர் மறுபடியுமாய் வரப்போகிறது, இதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்று சொல்லி நீங்க மார்க் 1வது அதிகாரத்துல படித்தால் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அன்றைக்கு இயேசு கிறிஸ்து வாழ்கிற காலத்துல ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை தான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் இந்த காலங்கள்ல, இந்த டிசம்பர் மாதத்துல குறிப்பாக நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு குறிப்பாக இந்தியா தேசத்தை பார்த்தீங்கன்னா அநேகருக்கு நமக்கு தெரியும் கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி அநேக ஜனங்களுக்கு தெரியும். ஈவன் நார்த் இந்தியாவில் கூட அநேகருக்கு இயேசுவின் பிறப்பை குறித்தும் கிறிஸ்மஸை குறித்தும் தெரிய வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த காலங்களை நம்ம என்ன செய்யணுமா, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு நாம் என்ன செய்யணும், இதை பயன்படுத்தி கொள்ளணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் இன்னைக்கு எத்தனை பேர் அதை செய்கிறோம்? சபையை நீங்கள் செய்கிறீங்களா? சபையில் இருக்கிற விசுவாசிகளே, சபையில் இருக்கிற ஊழியக்காரர்களே, கர்த்தர் உங்களை பார்த்து என்ன பார்த்து கேட்கிறாரு, நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை குறித்த ஒரு பாரம் இருக்கிறதா? சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்கிற பாரம் இருக்கிறதா? பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்ட காலங்களில் இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் நான் என்ன பண்ணுவேன், கிறிஸ்மஸ் நாட்களில் நான் ஆவிக்குரிய ஒரு சபைகளுக்கு போக ஆரம்பித்ததுனால அவங்க கிறிஸ்மஸை பற்றி சபையில் பேசவே மாட்டாங்க. அதை பற்றி பிரசங்கமே பார்க்க முடியாது, கேட்க சொல்லவே மாட்டாங்க. குறிப்பாக 25ஆம் தேதியில் 24ஆம் தேதி நைட்டோ இல்லை 25ஆம் தேதி பற்றியே இயேசுவோட பிறப்பை பற்றியே பேச மாட்டாங்க. அன்னைக்கு இயேசுவின் மரணத்தை பேசுவாங்க. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு ஒரு வேளை அவங்களுடைய புரிந்து கொள்ளுதல் தவறாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கலாம். ஐயோ உலகமெங்கு இரு கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி கொண்டாடுகிறார்களே, இதை கொண்டாடுறதுனால ஆண்டவர் துக்கப்படுவார், இதை அதனால நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த வார்த்தையை கூட சொல்றதுக்கு பயப்படுவாங்க. நானும் அப்படிதான் இருந்தேன். ஏனென்று சொன்னால் வேதத்துல எங்கேயுமே என்ன இல்லை, எந்த வசனத்திலுமே கிடையாது டிசம்பர் 25ஆம் தேதி தான் இயேசு பிறந்தாருன்னு சொல்லி எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அப்போ அதனால அவங்க என்ன செய்வாங்க, அதை மொத்தத்திலே அவங்க அவாய்ட் பண்ணிடுறாங்க. அந்த நாட்களை குறித்து அவங்களுக்கு கரிசனையும் இல்லை, அதை குறித்து பாரமும் இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நானும் அப்படித்தான் ஆரம்ப நாட்களில் இருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு நான் ஆந்திராவில் கர்த்தருடைய ஊழியத்திற்காக வேலையோடு கூட ஊழியத்தை செய்யும்போது இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் என்ன செய்வாங்க, கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த ஈஸியாக போய் எல்லாருக்கும் இயேசு பற்றி சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே என்ன செய்யும், ஈஸியாக gospel சொல்றதுக்கு வசதியாக இருக்கும். அவங்களுக்கு தெரியும், ஓ கிறிஸ்மஸ் அதனால அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த காலங்களை நம்ம என்ன செய்யலாம், கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கலாம். டிசம்பர் மட்டும் இல்லை, டிசம்பர் மிக முக்கியப்படுத்தலாம். ஏனென்று சொன்னால் ஈஸியாக இருக்கும் கொஞ்சம் கூட. இப்போ நவம்பர் அக்டோபர், இப்போ செப்டம்பர் அக்டோபர்னு சொல்லும்போது நீங்கள் மதம் மாத்துறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிறிஸ்மஸ் காலங்களில் நீங்கள் இயேசுவை குறித்து பேசும்போது ஆல்மோஸ்ட் இடங்களில் ஓப்பனாக விட்டுருக்குறாங்க. இப்போ இந்த காலங்களில் நீங்கள் இன்னும் தீவிரமாக இயேசுவின் அன்பை இயேசுவை அறியாத குடும்பங்களுக்கும் இயேசுவை அறியாத கிராமங்களுக்கும் நீங்கள் ஈஸியாய் சொல்ல முடியும் என்கிறதுல சந்தேகமே இல்லைங்க. அதனால கிறிஸ்மஸ் காலங்களில் வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை வேதத்துல எங்கேயும் சொல்லப்படல 25ஆம் தேதி இயேசு பிறந்தாருன்னு சொல்லப்படல. அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, ஆர்த்தோடாக்ஸ் சபையெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஜனவரி 6ஆம் தேதி எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் பஹ்ரைன் தேசத்துல ஒரு நாள் ஒரு சகோதரோடு பேசி கொண்டிருந்தேன். அவங்க எகிப்தை சார்ந்தவர்கள், எகிப்துல சார்ந்தவங்க பஹ்ரைன்ல வேலை செய்கிறாங்க. இப்போ அவங்களும் இயேசுவை அறிந்த ஒரு அரபி குடும்பம் தான். அப்போ நான் அவர்களோடு கூட கிறிஸ்மஸை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, no no we don't have for the Christmas on 25th அப்படின்னாங்க. அதாவது எனக்கு 25ஆம் தேதி கிறிஸ்மஸ்லாம் கிடையாது, நாங்கள்லாம் அது 25ஆம் தேதியெல்லாம் நம்புறதில்ல. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் கிறிஸ்மஸை நம்புறீங்களா? எஸ். கிறிஸ்மஸ் மீன்ஸ் கிரைஸ்ட் பிறந்ததை நம்புறீங்களா? எஸ், நாங்கள் நம்புகிறோம். ஆனால் எந்த நாளை நீங்கள் அதை கொண்டாடுகிறீர்கள் என்று சொன்னால், ஜனவரி 6ஆம் தேதியை நாங்கள் என்ன பண்ணுறோம், கிறிஸ்மஸ் ஆகி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நிறைய ஆர்த்தோடாக்ஸ் சர்ச்சில் பண்ணுறாங்க. இப்போ அவங்க 25 நம்பலை, 6 நம்புகிறாங்க இயேசு பிறந்தாருன்னு சொல்லி. ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்து பிறந்தது வேதத்தில் எங்கேயுமே சொல்லப்படலை 25ன்னு சொல்லி, ஜனவரி 6ன்னு சொல்லப்படலை. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியணும், இயேசு பிறந்தது உண்மை. ஹல்லேலூயா. ஆனால் இந்த வெளிப்பாடு எனக்கு என்னைக்கு வந்துருச்சோ அதுக்கு பிறகுதான் இந்த டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நம்ம கிறிஸ்மஸ் சீசனாக அதை வைத்து நம்ம என்ன செய்யலாம், அநேகருக்கு இயேசுவை குறித்து நாம் சொல்வதற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. அதனால நீங்க 25 தான் பெரிய பரிசுத்தமான நாள், இயேசு பிறந்தாருன்னு சொல்லி நீங்க அந்த நாளை வந்து விக்கிரகமாக நினைத்து விடாதீர்கள். ஆனால் இயேசு பிறந்தது உண்மை. அவர் ஜனவரியில பிறந்தாரோ இல்லை டிசம்பர்ல பிறந்தாரோ, ஆனால் அதை குறித்தெல்லாம் நீங்க சர்ச் பண்ணி ஆராய்ந்து 25ல பிறந்தது 23ன்னு சொல்லி நீங்க அதை போயிட்டு அப்படியெல்லாம் நீங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவர் பிறந்தது உண்மை, அதுதாங்க முக்கியம். பாருங்க, நானும் என்னோடு கூட ஒரு ஊழியக்கார அம்மாவும் சேர்ந்து நாங்கள் 2010வது வருஷம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு வீட்டுக்கு ஜெபத்துக்கு போகிறாங்க. எங்களை கூப்பிட்டாங்க, நாங்கள் போகிறோம். அப்போ அந்த ஊழியக்கார அம்மா ஒரு லேடி தான். அப்போ அவங்க வந்து என்ன ஜெபத்துக்கு என்னையும் கூட கூப்பிட்டு போகிறாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு சகோதரன் மட்டும்தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அவன் வந்து நல்லா படித்த சகோதரர். அவ காலேஜில் படிக்கும்போது இயேசுவை அறிந்து ரட்சிக்கப்பட்ட பிள்ளையாய் மாறிவிட்டார்கள். ஆனால் இவங்க தகப்பனார் தாய் வந்து இயேசுவை அறியாத குடும்பம். அப்போ இவருக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்தும் அவர் இயேசுவை பிடித்த அந்த இயேசுவை விடாதபடிக்கு வைராக்கியமாய் கர்த்தருக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அந்த வீட்டில் ஜெபிப்பதற்காக போகும்போது அவங்க அப்படியே நிறைய காரியங்களை பேசிட்டு தான், அவங்க நல்ல ஒரு கவர்மெண்ட் பெரிய ஒரு பொசிஷனில் இருந்தவங்க. அப்போ நல்ல உலக ஞானமெல்லாம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது திடீரென்று ஒரு வார்த்தை கேட்டாங்க, நீங்கள் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி கொண்டாடுறீங்களே, 25ஆம் தேதி கொண்டாடுகிறதுன்னு சொல்லி 25ஆம் தேதி இயேசு பிறந்தார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை காமிச்சு தாங்க, நான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிற அந்த ஒரு ஐயா சொல்றாரு. 25ஆம் தேதி டிசம்பர் bible ல இயேசு பிறந்தார் என்ற டேட்டை காமிங்க, நான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ அது வரைக்கும் நான் யோசிக்கவே இல்லை. நான் ரட்சிக்கப்பட ஒரு வருடம் தான் ஆகுது. அப்போ 2010வது வருஷம். இந்த அம்மா நான் என்ன நினைச்சேன், நான் பயங்கர சந்தோஷமா இருக்கிறேன், என்னன்னா இவங்க சொல்லிட போறாங்க, bible இருக்கிறதெல்லாம் எடுத்து சொல்ல போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் என்ன போய் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த கேள்வி கேட்ட கேள்விக்கு அவங்களால ஆன்சர் சொல்ல முடியல. இல்லை, 25ஆம் தேதி இயேசு பிறக்கல, bible இல் எங்கேயுமே எவிடன்ஸ் இல்லை. ஆனால் ஒரு நாளை வந்து பாரம்பரியமான சபைகள் அதை வைத்து என்ன செய்கிறாங்க, அந்த நாளை கொண்டாடுறாங்களே தவிர அந்த நாள் இயேசு பிறந்தார்ன்ற எவிடன்ஸு எங்கேயுமே 25ன்னு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இயேசு அன்பை சொல்லியிருக்கணும். ஆனால் கேட்ட கேள்வியிலேயே அவங்க மடங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களால ஒன்றுமே பேச முடியல. அப்புறம் ஜெபம் பண்ணிட்டு நான் எனக்குள்ள இருதயத்தில் ஒரு வெட்கம், ஐயோ அந்த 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 சகோதரருக்கு இயேசு அன்பை சொன்னோம், ஆனால் இந்த கேள்வி கேட்ட கேள்விக்கு சரியான ஒரு ஆன்சர் சொல்ல முடியலையேன்னு நான் துடித்தேன். ஆனால் அதன் பிறகு நான் ஆராய்ந்து ஜெபித்து பல காரியங்களை தேடின பிறகு கண்டுபிடித்தேன், இயேசு கிறிஸ்து 25ஆம் தேதி பிறக்கலை, பிறந்த ஒரு நாளை ஆண்டவர் சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, அவர் மனிதன் அல்ல. அவர் மனிதனா இருந்தா அந்த டேட்டை சொல்லியிருப்பாரு. அவர் மனிதன் கிடையாது, அவர் தெய்வம். அதனாலதான் அந்த நாளை என்ன செய்யல, நீங்களும் நானும் அறிய வேண்டாம் என்று சொல்லி அந்த நாளை ஆண்டவர் மறைத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால், வானமும் பூமியும் அவருக்கு சொந்தமானது. அவர் இந்த பூமியில பிறந்து அவருக்குன்னு பர்த்டே வைக்க வேண்டாம் என்று சொல்லி அவர் நினைத்து அவர் அந்த நாளை வைக்கல. அந்த நாளை பர்டிகுலர் இந்த நாள்னு சொல்லி அந்த நாளை நீங்கள் விக்கிரகமாக்கி விடுவீர்கள் என்பதை கர்த்தர் அறிந்து தான் ஆண்டவர் என்ன செய்தாரு, அந்த நாளை யாருக்குமே சொல்ல. எவ்வளவோ ரகசியங்களை பேசின தேவன், ஆதாம் காலத்திலிருந்து வானமும் பூமியும் படைக்கப்பட்ட நாளிலிருந்து எல்லா ரகசியங்களையும் மோசேக்கு சொல்லிக் கொடுத்த தெய்வம், இனி வருகிற அநேக ரகசியங்களை கர்த்தர் பேசி அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின தெய்வம் ஆண்டவருடைய பிறந்த நாள் அவருக்கு வெளிப்படுத்துகிறது பெரிய விஷயம் கிடையாது. அவர் வெளிப்படுத்தி இருக்கலாம், ஆனால் அவர் வெளிப்படுத்தல. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு சாதாரண மனுஷன் அல்லங்க. மனுஷனுக்கு தான் பர்த்டே, ஆனால் நம்முடைய ஆண்டவருக்கு பர்த்டே இல்லை. அதை நீங்களும் நானும் விக்கிரகமாக்கி விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த ஒரு நாளை கர்த்தர் என்ன செய்யல, மறைத்து அவர் நமக்கு மனிதனுக்கு அவர் என்ன செய்யல, சொல்லி தரல. அதனால அதை குறித்து நம்ம ஆராய்ந்து புடமிட்டு அதெல்லாம் செய்யணும் அவசியமே கிடையாது. ஆனால் நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டியது, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தது உண்மை, சரித்திரத்தை ரெண்டாய் பிரித்தது உண்மை. சரித்திரத்தை எப்படி ரெண்டாய் பிரித்தாரு? கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று சொல்லி ரெண்டாய் பிரித்தது உண்மைங்க. இந்த இன்றைக்கு நான் யூடியூப்ல ஒரு மெசேஜை கேட்டுக்கொண்டிருந்தேன். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் அந்த எஜுகேஷன் மினிஸ்டர் anbilmahesh அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றியோ இயேசுவை குறித்தெல்லாம் ஒரு அழகாக சொல்லிட்டு இருந்தார். ஒரு காமன் ஒரு ஸ்கூலில் நடந்த சம்பவத்தில், நான் படித்தது ஒரு கிறிஸ்தவ ஸ்கூலு, அன்றிலிருந்து நான் இயேசுவை நம்புகிறேன், இயேசு மேலே எனக்கு அன்பு இருக்கிறது, இயேசு சரித்திரத்தை ரெண்டாய் பிரித்தவர், இயேசுதான் இந்த தேசத்துல ஒரு புரட்சிக்காக ஒரு மெய்யான இரட்சகராக இந்த பூமியில பிறந்தார் என்று சொல்லி அந்த யூடியூப்ல அவர் பேசுறாரு. அப்படி என்று சொன்னால் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவர்களுக்கும் தெரியும், இயேசுதான் சரித்திரத்தை ரெண்டாய் பிரித்தவர், கிறிஸ்துவுக்கு முன் என்றும் கிறிஸ்துவுக்கு பின் என்றும் சொல்லி ரெண்டாய் பிரித்தது இயேசு மட்டும்தான்.
வேற யாருக்குமே இன்னைக்கு உலகத்துல பல கடவுள் என்று சொல்லி இந்த உலகத்துல வந்திருக்கலாம், அவர்களுக்கு சரித்திரம் இல்லை. முன்னுக்கு பின் அப்படி கிறிஸ்துவுக்கு முன்னின்ற மாதிரி எங்கேயுமே இல்லை, இயேசுக்கு மட்டும்தான். அப்படி என்று சொன்னால் இயேசு மட்டும்தான் சரித்திரத்தை ரெண்டாய் பிரித்தவர் என்பதை அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் அறிந்திருந்தால் இதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டியது உங்க மேல என் மேல விழுந்த கடமை என்பதை மறந்துடக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ராஜ்யத்தின் சுவிசேஷத்துல இருக்கிறதான முதல் பகுதியாக இயேசுவின் பிறப்பை குறித்து இன்றைக்கு இந்த காலத்துல உலகமெங்கும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்பித்தான் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அதனால இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை உங்க நண்பருக்கு இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல 5 பேருக்கு இயேசுவை அறியாதவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு சொல்லலை, இயேசுவை யாருன்னு சரியா தெரியாம ஒருவேளை நிறைய பேர் இன்னைக்கு நினைக்கிறாங்க இயேசு கிறிஸ்தவ கடவுள், கிறிஸ்தவ கடவுள் இல்லைங்க, உலகத்துக்காக எல்லாருக்காய் பிறந்திருக்கிறார். உலகத்தின் மானிடருக்காய், உலகத்திலே மனிதனாய் பிறந்த எல்லாருக்காக அவர் பிறந்தார் என்கிற அந்த சத்தியத்தை நீங்கள் உங்க இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல, இந்த காலத்துல இன்னும் நமக்கு இருக்கிறது இன்னைக்கு 12ஆம் தேதி தான், 18 ஆகுது. இன்னும் நமக்கு என்ன இருக்குது, 10 நாள் இருக்கு. அந்த 10 நாள்ல நீங்கள் இயேசுவின் அன்பை 5 பேருக்கு உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்க, உங்களோட வேலை செய்யறவங்களுக்கு சொல்லுங்க, உங்க ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, இயேசு எதற்காக உலகத்துல வந்தார். இந்த மிக முக்கியமான செய்தியை நீங்க சொல்லணும்னு கர்த்தர் விரும்புகிறார். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிக்கிறேன். மத்தேயு 1:21 சொல்லுது, இயேசு அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவத்தை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்துல வந்தார்? உலகமே பாவம் செய்தது, தேவனை மறந்தது, தேவ சித்தத்தை மறந்தது. உலகத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்தபடினால, தேவ சித்தத்தை மறந்து வாழ்ந்தபடினாலும், தேவனை விட்டு விலகி போனதுனால, ஆதாம் ஏவாள் மூலமாய் செய்த பாவம் சந்ததி சந்ததியா எப்படி நம்முடைய ஜீன் பெற்றோருடைய ஜீன் பிள்ளைகளுக்கு போகிறதோ, பிள்ளைகளுடைய ஜீன் பெற்றோர் அடுத்தடுத்து பிள்ளைகளுக்கு கடத்தப்படுகிறதோ, அதே மாதிரி தான் நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாம் ஏவாள் செய்த தவறுனால, செய்த பாவத்தினால், அந்த பாவமானது அதாவது தலைமுறை தலைமுறையாக இன்றைக்கு வரைக்கும் மனிதருக்குள் கடந்து வந்து மனிதனை பாவத்திலே விழத்தள்ளி தேவனை விட்டு பிரித்து தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ செய்து தேவனை மறந்தவர்களாக, பரலோகத்தை அடைக்கப்பட்டவர்களாய், தேவனோடு கூட பேச முடியாதவர்களாய் நம்ம இன்னைக்கும் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் மனிதனுடைய பாவம் தான் தேவனோடு கூட பேச முடியலைங்க. என்னைக்காவது நான் கேட்கிறவங்கள்ட்ட, இதை கேட்கிற அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், இயேசுவை அறியாதவர்கள் கூட இருக்கலாம். நீங்க இயேசுவை பார்த்துருக்கீங்களா? இயேசுவோட சத்தத்தை கேட்டிருக்கிறீங்களா? இயேசுவை முகமுகமா பார்த்துருக்கிறீங்களா? தேவனை பார்த்துருக்கிறீங்களா? அநேகர் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஏன் என்று சொன்னால் மனிதனுடைய பாவங்க. தேவன் மனிதனை படைக்கும் போது எப்படி படைத்தார் தெரியுமா? மனிதனோடு கூட தேவன் பேசுகிறவராக தான் இருந்தாருங்க.
அன்றைக்கு அவங்க பாவம் மட்டும் செய்யலைன்னா நீங்க இன்னைக்கு தேவனை பார்த்திருப்பீர்கள், தேவனை முகமுகமா பார்த்திருக்கலாம், தேவனோடு கூட பழகி இருக்கலாம், தேவ சத்தத்தை கேட்டிருக்கலாம், தேவனை முகமுகமாய் பார்த்திருக்கலாம். ஆனா இந்த அனுபவம் இன்னைக்கு இல்லையே. ஏனென்று சொன்னால் மனிதனுடைய பாவம் தேவனை பார்க்க முடியாதபடிக்கு பிரித்து விட்டதுங்க. இந்த பிரிவினையை மாற்றும்படிக்காக தான் இயேசுவாய் பூமியில கடந்து வந்து உங்களுக்காய் எனக்காக அவர் இரட்சகராய் இந்த உலகத்துல பிறந்தார். ஆனால் இனி வரப்போகிறது ஒன்று தெரியுமா? இயேசு கிறிஸ்து இரட்சகராய் முதலாவது வந்தார். இனி அவர் வரப்போகிறார். எப்படி தெரியுமா? அவர் ராஜாவாய் இந்த பூமிக்கு மறுபடியும் வரப்போகிறார். இன்னைக்கு இரட்சகரை அறிந்து கொண்டவர்கள் இரட்சகரை தாண்டி அவர் ராஜாவாக வரப்போகிறார் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரத்துல நீங்கள் பார்க்க முடியும். இயேசு எப்படி வரப்போகிறார்? மறுபடியுமாக அவர் இந்த பூலோகத்துல மறுபடியுமாக நியாயம் தீர்க்கும்படிக்காக அவர் ஒரு பெரிய ராஜாவாக வரப்போகிறார். 19வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுது, ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேல் இருந்தது, அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவர் கடைசி காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறது. 14 சொல்லுது, பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். புற ஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்பட்டது. இருப்பு கோலால் அவர்களை அரசாளுவார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய உக்கிரமாகிய மதுவுள்ள ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜாவாக மறுபடியுமாய் அவர் வரப்போகிறார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகம் கடைசி சுற்றுல உலகம் போய்கொண்டிருக்கிறது. இயேசுவின் வருகையை நோக்கி நீங்களும் நானும் ஆண்டவருடைய வருகையை குறித்த ஒரு தரிசனத்தோடு, அவர் ராஜாவாய் வரப்போகிறார் என்கிற எண்ணத்தோடு நாம் வாழ்வோம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். பரிசுத்த பிதாவே, நீ பேசும் நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. ஆண்டவரே, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை உலகம் எங்கும் பிரசங்கித்து அநேகரை உம்முடைய வருகைக்கு நேராகி நடத்த எங்களுக்கு கிருபை தாங்க. மகிமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.